திராவிட கழகம் 1944 பெரியார். நீதி கட்சி திராவிட கழகம் என அழைக்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் 1949 CN Annadurai. Anna Dravida Munnetra Kazhagam 1972 MG Ramachandran. MGR மக்கள் முன்னேற்றக் கழகம் 1989 பாக்யராஜ். தமிழக முன்னேற்ற முன்னணி 1988 சிவாஜி கணேசன். விடுதலை சிறுத்தை கட்சி 1982 மலைச்சாமி. பாட்டாளி மக்கள் கட்சி 1989 ராமதாஸ். தாயக மறுமலர்ச்சி கழகம் 1991 டி. ராஜேந்திரன். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி 2007 சரத்குமார். நாம் தமிழர் 1958 ஆதித்தனார். நாம் தமிழர் மீட்டு உருவாக்கம் 2010 சீமான். முக்குலத்தோர் புலிகள் படை 2016 கருணாஸ். அண்ணா திராவிட கழகம் 2018 திவாகரன். மனித உரிமை காக்கும் கட்சி 2018 கார்த்திக். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2005 விஜயகாந்த். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2018 டிடிவி தினகரன். சிபிஐ 1925 MN Rai. இந்திய ஜனநாயக கட்சி 2010 பாரிவேந்தர். கொங்கு நாடு மக்கள் கட்சி 2013 ஈஸ்வரன். மக்கள் நீதி மய்யம் 2018 கமல்ஹாசன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 1994 வைகோ. புதிய தமிழகம் கட்சி 1997 கிருஷ்ணசாமி. புரட்சி பாரதம் 1978 பூவை மூர்த்தி. இந்திய நேஷனல் லீக் 1994 சுலைமான். தமிழக வெற்றி கழகம் 2024 விஜய். தமிழக மாநில காங்கிரஸ் 1996 மூப்பனார். இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 AO Hume. Bharatiya Janata கட்சி 1980 வாஜ்பாய். பகுஜன் சமாஜ் கட்சி 1984 கன்சிராம். ஆம் ஆத்மி கட்சி 2012 அரவிந்த் கெஜ்ரிவால். தேசிய மக்கள் கட்சி 2013 சக்மா.